சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ நம்மளோட ஷார்ட்ஸ்க்கு ரொம்ப அதிகமான வியூஸ் போகுது, பட் லாங் வீடியோஸ்க்கு அந்தளவுக்கு வியூஸ் வரதில்லை. Please long videos support me. So அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டோபி மெக்வேர், அதாவது ஸ்பைடர்மேன் 1லேருந்து ஸ்பைடர்மேன் 3 வரைக்கும் காமிக்கப்பட்ட 5 வில்லன்ஸ் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நம்ம 5 என்னோடய பர்சனல் ஃபேவரட்டுக்கு ஏற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ண போகிறேன். நம்ம 5ல இருக்கிறது வெனம். வெனம் கதாபாத்திரத்தை காமிக் அக்யூரேட்டாக ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கன்ஃபார்மாக தரமாக வந்து நம்பர் 1லேயே போயிருக்கும். பட் இப்போ காமிக் அக்யூரேட்டாக ப்ரெசென்ட் பண்ணாமல் தப்பு பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம 5ல வெனம். நம்பர் 4ல் Harry Osborn as Green Goblin. Harry Osborn as Green story line வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து தேவையே படாத ஒரு ஸ்டோரி லைன். பட் ஸ்பைடர்மேன் 2ல் அமேசிங்காக டெவலப் பண்ணி கூட்டிகிட்டு வந்து ஸ்பைடர்மேன் 3ல ரொம்பவே மொக்க பண்ணிட்டாங்க. அதனால தான் தூக்கி நம்ம 4ல் போட்டிருக்கேன். நம்பர் 3ல இருக்கிறது சாண்ட்மேன். சாண்ட்மேனுக்கு தான் அதிகமான கேரக்டர் டெவலப்மெண்ட்டுங்கிறது ஆக்சுவலி ஸ்பைடர்மேன் 3ல கொடுக்கப்பட்டிருக்கணும். பட் சில பல காரணங்களால் இந்த பக்கம் அதை வந்து கட் செய்யப்பட்டிருக்கு. நம்பர் 2ல் இருக்கிறது Doctor Octopus, one of the iconic villain. இவருக்கு தான் அதிகமான கேரக்டர் டெவலப்மெண்ட்டே வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு, தரமாக இருந்துச்சு. நம்பர் 1ல் இருக்கிறது கண்டிப்பாக எல்லாருமே கெஸ் பண்ணியிருப்பீங்க, அவரே தான் Willem Dafoe as Green Goblin. இவரை மாதிரி ஒரு iconic comic book accurate Spiderman and Green Goblin நான் பார்த்ததே இல்லை. தாறு மாற நடிச்சிருப்பாரு. இதுக்கு மேலே சொல்ல ஒன்றும் இல்லைங்க. ஸோ இவர் தான் எப்போவுமே என்னோட personal favourite from Tobey Maguire villains.